நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ullatchisaral.
I am the Director of Football Development and Scouting at FC Madras, which is located near Mahabalipuram. FC Madras is a 4-star rated academy as per the All India Football Federation, and we play in the national leagues of all the three youth categories. I would like to express gratitude towards LatentView that they have been doing this program for now, they are into the 5th year now, because for the football ecosystem and for youth clubs like FC Madras, it becomes very important to have players who have gone through the proper coaching as well as the match playing experience from a young age. That helps immensely when the player has to progress into professional football. That is one thing. Secondly, we understand that not everyone becomes or will become a footballer, a professional footballer, a professional athlete. However, there are multiple other options for having sustainable careers for boys and girls through football, through sport. So the effort which LatentView is putting in, it's not just on the football side, it will also have implications, ramifications on, related, football related or fitness related aspects as well. I'm really happy to be here. I again, once again, on behalf of FC Madras, I express my gratitude to LatentView for having us here. Thank you.
So நான் பூர்ணிமா, லேட்டன்ட் வியூ அனாலிட்டிக்ஸ் கம்பெனிலேருந்து ரெப்ரசன்ட் பண்ணுறேன். இந்த வாட்டி இங்கே வந்து சென்னை கால்பந்து லீக் சீசன் 5 விளாண்டே இருக்கோம். இது வந்து ஒரு 5 வருஷமாக நாங்கள் கவர்மெண்ட் ஸ்கூல்ஸில் போய் அங்கே ட்ரைனிங் கொடுத்துட்டு ஒரு டீம் பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸோட பண்ணிவிட்டு இங்கே வந்து அவங்க விளாடுறதுக்கு ஒரு மேட்ச் பிளே எக்ஸ்போஜர் கொடுத்து லீக் விளாடி ஃபைனல் வின்னிங் பண்ண பசங்களுக்கு ஃபைனல் மேட்ச் வைக்கிறோம். நாங்கள் எதுக்கு ஃபுட்பால் சூஸ் பண்ணோன்னா, கவர்மெண்ட் ஸ்கூல்ஸில் ரிட்டென்ஷன், பசங்க ஸ்கூலுக்கு வரது. Second, we also saw that football வந்து ஒரு ஈஸி ப்ளே, வேர் என்ன ஒரு மினிமம் ரிக்குவயர்மெண்ட்னா ஃபுட்பால் கிரவுண்ட் அண்ட் கோச். சென்னையில் கவர்மெண்ட் ஸ்கூல்ஸில் நல்ல கிரவுண்ட் ஃபெசிலிட்டி இருக்குது. ஸோ நாங்கள் சென்னை கார்ப்பரேஷன் ஸ்கூல்ஸோட சப்போர்ட்டோட 6 வீக்ஸ் ட்ரைனிங் கொடுத்துட்டு இங்கே லீக் விளாடுறோம். இதுலேருந்து நாங்கள் வந்து டேலண்ட் ஸ்பாட் பண்ணி அவங்களுக்கு ஒரு இன்டென்சிவ் ட்ரைனிங் கொடுத்துட்டு அவங்களுக்கு நிறைய மேட்ச் பிளே எக்ஸ்போஜர்ஸ், டிஸ்ட்ரிக்டில் விளாடுறதுக்கு, எஸ்டிஏடியில் போய் சேர்றதுக்கு, அந்த மாதிரி நிறைய ட்ரைனிங் கொடுத்துட்டு இந்த வருஷம் ரெண்டு கேர்ள்ஸ் ஃப்ரம் this league, அவங்க 2 வருஷமாக விளாண்டு இருக்காங்க. எஸ்டிஏடியில் பார்ட்டிசிபேட் பண்ணி அங்கே இப்போது நாமக்கல்ல ரெண்டு பசங்க வந்து எஸ்டிஏடி ட்ரைனிங்கில் சேர்ந்துருக்காங்க, மருவா அண்ட் ஐஸ்வர்யா. அவங்க ஃபுல் ஃபுட்பால் ட்ரைனிங்கும் இருக்கட்டும், படிப்பும் இருக்கட்டும். நாங்கள் என்ன ஒரு எங்களோட விஷன் என்னென்னா, நிறைய ஸ்கூல்ஸ் இதில் பார்ட்டிசிபேட் பண்ணுறோம். ஸோ இந்த வாட்டி 20 schools Chennai lateral entries 20 பண்ணிருக்கோம். ஃபுட்பால் கல்ச்சரை இன்க்ரீஸ் பண்ணிவிட்டு சிகேஎல்லேருந்து ஒரு நேஷ்னல் லெவலில் ரெப்ரசன்டேஷன் இருக்கிறதுக்காக scouters we have tied up with the best clubs. இங்கே எஃப்சி மெட்ராஸ் இருக்காங்க, சென்னையின் எஃப்சி எங்களுக்கு கோச்சிங் பண்ணுறாங்க. இந்த மாதிரி கிளப்ஸ்லாம் வந்துட்டு அவங்கள ஸ்கவுட் பண்ணி கோச் பண்ணுறப்போ அவங்களோட ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இன்க்ரீஸ் ஆக போகிறது. So all my wishes to all the players, to the coaches, to the government for supporting this initiative. Thank you sir. Start பண்ணுறப்போ ஃபேர் பிளேயாக எல்லாருமே ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறோம். எல்லாருக்குமே ஃபன் பண்ணுறது எங்கள் நோக்கம் வந்து நல்லா விளையாடுற பசங்களுக்கு ஒரு டேலண்ட் பிளே எக்ஸ்போஜர் கொடுக்குறது. சப்போஸ் இந்த வருஷம் லீக்ல ஆயினா under 13, so every year until யார் நல்லா விளையாடுறாங்களோ அவங்களுக்கு until 16 and after sustainable pathways கொடுக்குறோம். மற்ற பசங்க வந்து we are focusing only at government schools. That's why, because government ஸ்கூல்ஸில் கவர்மெண்ட்டோட சப்போர்ட் எஜுகேஷன் இருக்குது. எங்களோட focus football related, football focus, football support தான். இந்த லீகில் எங்களோட மற்ற சிஎஸ்ஆர் ப்ரோக்ராமில் நாங்கள் ஸ்காலர்ஷிப்ஸ் கொடுக்குறோம், ஏஐ கோர்சஸ் பண்ணுறோம். ஸோ இது எங்களோட சிஎஸ்ஆர் இனிஷியேட்டிவோட ஒரு பார்ட் இது. நாங்கள் மற்ற பார்ட்டில் scholarship and education also we are giving. எதுக்கு பண்ணுறோன்னா, எஸ்டிஏடிலெல்லாம் போகிறதுக்கு 13 கீழே இருக்கிற பசங்க தான் நாங்கள் எடுத்தோங்கன்னா 16 இயர்ஸ் 17 இயர்ஸ் வரைக்கும் நாங்கள் அவங்கள சேர முடியும். 13க்கு மேலே எடுத்தோன்னா அவங்களோட time in football is very less. Second, 10th 11th வந்தாங்கன்னா பசங்களோட focus towards education becomes more. So under 13 is what we are very clear we will sustain. இங்கேருந்து இருக்கிற பசங்க 16 17 வரைக்கும் விளையாடுறதுக்கு நாங்கள் இது பண்ணுறோம் சார். எல்லா ஸ்போர்ட்ஸ் வந்து பசங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுக்காக எங்களோட சிஎஸ்ஆர் இனிஷியேட்டிவ் எஜுகேஷன் இருந்தால் கூட இந்த ஒரு ஃப்ளாக்ஷிப் இனிஷியேட்டிவ்ல த்ரூ ஸ்போர்ட்ஸ் ஏன் பண்ணுறோன்னா, ஒன் ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் டெஃபினெட்லி அவங்க டெய்லி விளாடுறாங்க, ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் இன்க்ரீஸ் ஆகுது. செகண்ட், நாங்கள் ரிசர்ச் பண்ணதில் பசங்களுக்கு வந்து இமோஷ்னல் சப்போர்ட். இவங்க வீட்டிலலாம் பிரச்சனை இருக்கும், they are not very well exposed. அவங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ஸ், தைரியம், லீடர்ஷிப் ப்ளஸ் ஒரு டீம் ஒர்க் பண்ணுறது. Football is the best sport. That's why we took up sports, because least amenities from a start. ஒரு பெரிய கிரவுண்டு, ஒரு கோச்சு அண்ட் கிட்ஸ் இருந்தால் போதும். And it's a team play, so that's why we have selected football.
இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் ஃபுல்லாக கேஜெட்ஸ்லேயே அடிக்டட் ஆகிருக்காங்க.
இந்த மாதிரி ஸ்போர்ட்ஸ் அவென்யூ, ஸ்போர்ட்ஸ் அஜெண்டா ஸ்கூலில் மற்ற சிஎஸ்ஆர் இதுலேருந்து பண்ணாங்கன்னா, பசங்க வந்து கேஜெட்ஸ் போகணுன்னு அவங்களுக்கு ஒன்றும் ஆசை இல்லை. அவங்களுக்கு வேறு எதுவும் ஆப்பர்ச்சுனிட்டி ஆர் சைடு இல்லை, அதுக்காக போகிறாங்க. இந்த மாதிரி அவென்யூஸ் கொடுத்தாங்கன்னா definitely their mind is more. If in fact நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா, நிறைய பசங்க வந்து இந்த மாதிரி லீக்ஸ் அண்ட் மற்ற டோர்னமெண்ட்ஸ் விளாட்றப்போ அவங்க confidence level, what they speak increases a lot. And one more thing what I have noticed is parents are very supportive, school is very supportive. அவங்க கேஜெட்ஸில் ஏன் போகிறாங்கன்னா, அவங்களுக்கு வேறு ஏதாவது நீங்கள் பிளான் பி கொடுத்தீங்கன்னா அவங்க கேஜெட்ஸ் போட மாட்டாங்க. வேறு எதுவும் இல்லாததுக்காக அதில் போகிறாங்க. Sir, thank you. I miss that point. So நாங்கள் ட்ரைனிங் கொடுக்குறப்போ இவங்களுக்கு நியூட்ரிஷன் சப்போர்ட்டும் கொடுக்குறோம். ஏன்னா எங்கள் ட்ரைனிங் வந்து ஸ்கூல் முடிச்ச அப்புறம் we are ensuring they're giving proper nutrition. பசங்களுக்கு நியூட்ரிஷ்னல் பனானா ஜூஸ் ப்ளஸ் ஏதாவது சாப்பிட கொடுத்த அப்புறம் தான் அவங்க ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. இங்கே 6 நாள் அவங்களுக்கோட கம்ப்ளீட் பிரேக்ஃபாஸ்ட்டு, லஞ்சு எல்லாமே நாங்கள் ப்ரொவைட் பண்ணுறோம்.
வேணாம் வேணாம் வேணாம். வாய்ஸில் காமிச்சிருங்க, இல்லை வாய்ஸ் கொடுக்குற மாதிரி.